அவருக்கு welcome to P K R Family. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம், நேற்று செஞ்ச மாதிரி ப்ரௌனி கேக் செஞ்ச மாதிரி இன்றைக்கு நாங்கள் butter cake செய்ய போகிறோம். அதுவும் எங்களோட பெரியம்மா செஞ்சு தரட்டு. வாங்க சாப்பிடு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஓகே.
நாங்கள் இப்போ butter cake செய்ய போகிறோம்.
ஆ
சரியா?
ரைட், butter cake செய்ய நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், என்னென்ன தேவை, எவ்வளோ எவ்வளோ அளவில் தேவைன்னு சொல்லி சொல்லுவோம். ஆ முதல்.
நாங்கள் எப்படி எப்பயும் butter cake செய்கிற நேரம் மாதிரி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏற்றி போட்டு எடுத்து நம்ம செய்ய இப்போ இப்போ ஒரு மணிக்கு செய்ய போகிறோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு எடுத்து வச்சுட்டோம்டா இலகுவாக இருக்கும்.
ம் ம் ஆ ஆ ஓ கஷ்டமாக இருக்கும்.
இலகி கிடக்கு நான் இல்லாட்டி கட்டியாக இருக்கும், அடிப்பட கஷ்டமாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த இந்த பதத்துக்கு இருந்தால் சரி. ஆகலும் தண்ணி தண்ணியாகவும் போகக்கூடாது, இந்த பதத்திலே இருக்கணும்.
ஆ ரைட்.
அரை கிலோ மாஜரின், சரியா? அரை கிலோ மாஜரின்,
ஓ, அரை கிலோ மாஜரின்,
அரைக்கலாமா?
அரை கிலோ சீனி,
அரை கிலோ சீனி,
அரை கிலோ சீனி,
ஐம்பது கிராம் பேக்கிங் பவுடர்,
ஐம்பது கிராம் பேக்கிங் பவுடர்,
எசன்ஸ் இருக்குது. நாங்கள் அளவுக்கு விடுவோம்.
ஆ வெனிலா எசன்ஸ் இருக்குது, அது அளவில்.
நாங்கள் ஜோக்கர் விடுறது
ஆ இதுக்கு வந்து ஜோக்கர் ரெண்டு.
நான் ஒரு கிலோவுக்கு நாலு ஜோக்கர், அரை கிலோவுக்கு ரெண்டு ஜோக்கர், கால் கிலோவுக்கு ஒரு ஜோக்கர்.
ஆ ஒரு ஜோக்கர். ரைட்,
அம்மா
நாங்கள்
தரேன்
சாப்பிட.
நூற்றி ஐம்பது கிராம் கிராம்ஸ் வாங்கி வச்சுருக்கோம்.
தரேன் தரேன். ம்
இந்த இங்கே அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கோம்.
ரைட், ஓகே. இங்கே அளவு கோதுமை மாவு அரை கிலோ.
ம் போதும்.
இது
கேக் மாதிரி இருக்கு கேக் மாண்டு ஒரு ஒரு இதில் இருக்குது.
ஆ
கேக் மாதிரி இது கேக் மாதிரி தான்.
அப்போ இது கேக் மாவு இல்லையா? ஆ
அதில் பக்கெட்டில் எழுதிருக்கு பாருங்க, கேக் மாண்டு.
ஆ அப்போ கோதுமை மாவு இல்லையா?
கோ கோதுமை தான் இருக்கும். நாங்கள் கேக் மான்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி தருவாங்க. கூட அந்த லூஸாக இருக்க மாவெல்லாம் தர மாட்டாங்க. கேக் மாதாங்கன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த பக்கெட்டோட இருக்கிற மாவெல்லாம் எழுதியே இருக்கும்.
ஆ
ம் நாங்கள் பன்னெண்டு முட்டை வாங்கி வச்சுருக்கோம்.
ரைட்.
இந்த பாருங்க, பன்னெண்டு முட்டை. ஒரு கிலோவுக்கு இருபத்தி நாலு முட்டை, அரை கிலோவுக்கு பன்னெண்டு முட்டை, கால் கிலோவுக்கு ஆறு முட்டை.
ம் ஆ அப்போ அரை கிலோவுக்கு பன்னெண்டு முட்டை. ஆறு. ம் ரைட்.
ஆறு முட்டை. அம்மா
ஓ, இவ்வளோ தான் எங்களுக்கு கேக் செய்ய தேவை.
நாங்கள் இங்கே என்ன செய்வோம்டா, தே தேவையான சாமான், வேறு எதுவுமே தேவையில்லை நமக்கு.
ஓ
முந்திரி பருப்பு போடணும் போடலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வேணுமெண்டா போடலாம்.
ஆ அது எக்ஸ்ட்ராவா எங்கள் நட்ஸுகள் ஏதாவது போடுறனாலும் போடலாம்.
அம்மா
நான் மாமி வந்து வச்சு மற்ற மற்ற
சொல்லுங்க என்னது?
மற்ற
ரைட், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
மாதிரி என்ன போடுவோம்,
ம்
ஒரு கரண்டியில் எடுத்து போட்டோம்.
ரைட்.
அம்மா
சித்திர தடியை தாங்கோ.
அம்மாட்ட தான்
ஆ, வெட்டின தடி. ரைட், ஓகே, சரியா. ரைட், ஓகே. இப்போ போடுவோம் எல்லாம் ரெண்டு. எவ்வளவு வந்தாங்க மாஜரின்? அரை கிலோ.
அரை கிலோ இந்த டப்பாவை எடுத்து வச்சிங்கன்னா எதுக்கும் தேவைப்படணும்.
அரை கிலோ. ம் ம் அரை கிலோ மாஜரினுக்கு அரை கிலோ சீனி, அரை கிலோ மா.
நீ சீனி அரை கிலோ மா பன்னெண்டு முட்டை ஓ
ஆ, அரை டசின். ஈஸி. ரைட். எங்களோட அம்மாவோட வேலையை பார்த்தீங்களோ?
மற்ற இல்லை.
படிவாய்க்கிறாங்க.
ஆ ஆ மத்தியில் என்னோட எங்களோட அம்மா வந்து எப்படி மத்த ஒன்று செய்து வச்சுக்கணுங்களோ.
ம்
ரைட்.
ஒரு சாமான் இருக்கு இல்லை தானே?
என்னது
பெஸ்ட்டாக என்ன ஒரு சாமான் இல்லை தானே?
பிறகு வேண்டும் நல்லா.
நீங்கள் பழகிட்டீங்கன்னா நீங்களே எல்லா சாமானையும் வாங்கி வச்சுட்டீங்கன்னா சரி.
ம் வேணா கேக்குலாம் செய்து செய்துலான்னு நாங்கள் ஃப்ளேவரை கொஞ்சம்
ம் நமக்கு இப்போ ஆசை இருந்தா உடனே கடையில் இப்போ கடையிலே நூ ஆயிரத்தி நூறுரூவாக்கு ஒரு கிலோ வாங்குறோம். அது நாமளே வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் தானே. நாங்கள் இப்போ இனி மாஜரின்னு அடிக்கணும்.
சொல்றாரு இங்கே எங்க அண்ணி விட்ட மத்து இல்லை, திடீரென்று அடிக்க
அண்ணி விட்ட மத்து இல்லைன்னு சொல்லியாச்சு மாமி.
சொல்லியாச்சா?
ஓ
ஆ, திடீரென்று அடிக்க வேண்டியிருக்காங்க. இல்லை, அடுத்த முறை சேலில் பண்ணுறோம், இல்லாட்டிக்கு
ம் கடையில் வேண்டுவோம். செய்ய வலிக்கிட்ட மாட்டா வேண்டுவோம்.
ஓ
நான் இப்போ பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். நீ அவ்வளோ ஒன்றும்
ம்
ஓ ஆ ஓ
இல்லை,
ம்
மற்றது
நார்மலாக butter cake அடிச்சு செய்கிறேன்.
ம்
சரி சரி சரி
இனி கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் வந்தால் செஞ்சு கொடுப்பேன்.
ம் ஆ
சரி, கதையோட கதையா இதையும் சொல்லிக்கொள்றேன். நீங்க அந்த கேக் அடிக்கிற ஐடியா போட்டீங்க ரெண்டு பேரும் தானே?
ஓ
ரெண்டு பேரும் எல்லாம் கழுவிட்டு தனிசையாக டைம் இருக்கோ தெரியல, என்ன செய்றீங்க எது செய்றீங்களோ சம்மந்தம். நீங்க எனக்கு வீடியோ எடுத்து போடுங்க, உங்களோட மகளே கழுவ வேணும்.
மாதிரி வெள்ளை கலராக வந்தானே,
வெள்ளை கலர் வருமா?
வெள்ளை கலர் மாதிரி தானே நம்ம போகிற நேரம் ஒரு ஆகும் மஞ்சள் கலர் மாதிரி லைட்டான ஒரு என்னன்னு சொல்றது, வெள்ளையும் இல்லை மஞ்சளும் இல்லை.
மஞ்சள் கலர். ஓ, இப்போ மாறும் கலரில் வருது,
நீங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அடிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் போகணும் பஸ்ஸுக்கு.
லைட்டில் வருது.
உங்களோட அண்ணி நேரத்துக்கு அடிச்சுன்னா மாமி கேக் கொஞ்சம் கொண்டு போயிடுவான்ற பயத்துக்காக நேரத்துக்கு அடிக்கிறா.
மாமி ப்ரோனி கேக்கை கொண்டு போங்க மாமி. எல்லாம் கேக் தானே என்ன?
அதுதான்
இது பழகிட்டேன்டா மாமி.
நீங்களே உங்க நீங்க ஒரு கடை ஒன்று போட்டுருந்தீங்கன்னா நான் செய்வேன் தானேம்மா.
நீங்கள் உங்களோட ஒப்ரே ஆப்ரேஷன்லாம் முடிய விட்டு வரைக்கும் நான் கேட்குது செய்து வேணாம்.
ம்
இதில் பார்த்துட்டு செய். ஆனால் செயற்பாடில் இருக்கணும். பார்த்துட்டு கூட கூட இன்னொரு நாங்கள் செய்து பார்த்தா தான்.
செய்து பார்த்தா நான் தான் ஒரு தடவை ஃபோனில் பார்த்தேன். நானே
ம்
அப்ப நாங்கள் அடிக்கிறத நீங்க பார்க்கல.
பார்த்துட்டு கால் கிலோ சாமான் வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் செய்து பார்த்தோம்.
ம் ம்
ஆ தனுசியா, அப்ப நாங்கள் அடிக்கிறத நீங்க பார்க்கல ஒரு நாள்.
சரியா? ஆ ஓ எங்களோட அம்மா அடிக்கிறதுனா நான் இருந்து பார்ப்பேன். எங்களோட அம்மா இருந்து ஆனால் கூடுதலாக அப்படி இருந்து பார்த்துருக்கேன். நான் அதில் அப்போ இது செய்யலை. அப்புறம் இப்போ ஃபோனில் பார்ப்பேன்.
இது செய்யலை. ம்
யூடியூப் வீடியோவில் இந்த பிரியோசனமான வீடியோ தான் பார்ப்பேன். நீங்கள் போகிற வீடியோலாம் பார்க்குறதே இல்லை.
நாங்கள் ஆ
நீ கேக் அடிக்கிறது, ஆரி ஒர்க் செய்கிறது, இந்த நெயில் ஆர்ட் செய்கிறது, அந்த அப்படியான இதுதான் பார்ப்பேன்.
அந்த அந்த மைண்ட் செட்டில் போனால் அதுதான் பார்க்கணும். ஆ மாமி, நீங்கள் பார்க்குறது இல்லையா மாமி?
யூடியூப்ல போனால் எங்கடாமா
நான் பார்க்கிறேன்.
ஆ
பார்க்குறது?
சரியா சாட்சியா அப்புறம் ஒழுங்கா கண்டு கிடக்க மாதிரி.
அப்படி சீனியே போடுவோம்.
ம். ஓ, அரை கிலோ சீனி.
அரை கிலோ சீனி. வீட்டில் இருந்தா இந்த மத்தெல்லாம் தேவையில்லை,
நான் நீட்டா அடிச்சு வச்சேன்
ம், வீட் சும்மா ஒரு கொஞ்ச நேரம் வேலைண்ணே.
கொஞ்ச நேரம். ஆனால் உண்மையாக என்னன்னு சொல்லுங்களேன், இதில் கையால் அடிக்கிறத கையால் அடிக்கிறது மாதிரி ஒரு டேஸ்ட் கொண்டு வராது உண்மையாக தான்.
ம் ம் ம்
கையால் நல்லா அவங்க வீட்டிலால் அடிக்கிறத விட நமக்கு மன திருப்தி திருப்திக்கு நம்ம கையால் அடிச்சோம்னா இதுவும் ஒரு என்ன டைம் ஒன்று தானே.
கையால் அடி. ம்.
இந்த இப்போ இந்த மாஜரின் கரையும் வரைக்கும் சீனி கரையும் வரைக்கும் நாங்கள் மாஜரினை போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டி கொண்டே இருக்கணும்.
பண்ணி கொண்டே இருக்கணும்.
நம்ம என்ன பதத்துக்கு வர வைக்கிறோமோ அதுக்கு பிறகு முட்டை போடணும். ஒண்டை ஒண்டா நல்ல முட்டையா கூடாத முட்டையான்னு பார்த்து தானே போடணும்.
ம். ஆ ஆ. ம்
ஆனால் உண்மையாக நம்ம நினைச்ச மாட்டேன், இப்போ ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைச்சா ஒரு அரை மணி நேரம் தான் சாமான் இருந்தால் இப்போ நம்ம ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா மாஜரின் வீட்டில் போய் வாங்கி வைக்கிறது அந்த சாப்பாட்டுக்கு அந்த மாஜரின் முட்டை இருக்கும், இந்த மாவு இருக்கும், எசன்ஸ் வாங்கினோம்னா எப்படி அது கிடக்கும், பேக்கிங் சோப் பவுடரும் கொஞ்சம் இருக்கும்.
ம் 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 இருந்துட்டு எப்பயா சாப்பிடணும்னா உடனே செய்து சாப்பிடலாம்.
உடனே அடித்து செய்யலாம். நான் எங்கள் அம்மாவுக்கு இது பழகுனதுலேருந்து எங்கள் அம்மாவுக்கு அடித்து கொடுக்குறேன்.
ம்.
நான் கேளுங்க
கேக் கேக் பிரியர் தானே?
கேக்கு ஓ கேக் இந்த இனிப்பு எல்லாம் கொடுக்குற இப்போ கேக் தோதெல்லாம் அப்படி இருந்தால் மஸ்கட் அது மேஷ் மாவு அதெல்லாம் விருப்பம் அவளுக்கு.
ம்.
விருப்பம் அப்படி என்றீங்களா?
சாப்பிடுவீங்களா
அநியாயமாக கூடாதே.
மாமி? நீங்கள் கேக் லவர்னு தெரியும் மாமி.
கேட்கலாமா நீ? எங்கள் அம்மா என்ன செய்வான்னு தெரியுமா? செவ்வாய்க்கிழமையெல்லாம் செவ்வாய்க்கிழமையில என்ன செய்வான்னு தெரியுமா அண்ணே?
சஜியும் கேக்குண்டா காணும். ம் ம்
செவ்வாய்க்கிழமையில கேக் அடிச்சா அந்த பன்னெண்டு பன்னெண்டு ஒன்று ஆகும்.
ம்
அது வரைக்கும் வெயிட் பண்ணிருப்பா.
பன்னெண்டு மணிக்கு பிறகு சாப்பிடுவா.
பன்னெண்டு மணிக்கு போல சாப்பிடணும் வந்து பன்னெண்டு ஒன்றானா வெட்டி சாப்பிட்டுப்பா. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் அப்படிதான் செய்யறது.
பன்னெண்டு ஒன்று பகலா இரவா?
இரவு விடிய விடிய போகிறோம் வேற அண்ணே.
பகல் விடியப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகுன்னா அது விடியப்புறம்.
அது புதன்கிழமை ஆயிடும்.
புதன்கிழமை காலம் ஒரு நிமிஷத்துல சரி.
ம். இது நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். என்ன அந்த சீனி கரையை மட்டும் செய்வோம்.
ம்
Right, okay.
முட்டை ஊற்றுவோம்.
ம்.
நம்ம பார்த்து ஊற்றுறது நல்லா. நான்
கூடாத மூடட்டையா அப்படியா?
ஓ
நாங்கள் இப்போ டிஷ்ஷில் கழுவ வேண்டிய இது இருந்த அப்படியா என்ன பார்த்து இதுலேயே வச்சு உடைச்சி. ஏ இப்போ ஒன்றை ஊற்றிட்டு.
இது ஒன் ஒன்று இப்போ ஒரு முட்டையை ஊற்றி ஒரு நிமிஷம் அடிக்கணும்.
ம்.
ஒரு நிமிஷம் நல்லா அடிக்க வேண்டாம்.
ஆ
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் டைமுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு போட்டு போட்டு அடிக்க வைக்கிற இன்னும் நல்லா இருக்கும், சொஃப்டாக வரும்.
ஆ தனித்தனியாக போட்டு அடிக்கிறது.
ம்
சரி, அப்படி நாங்கள் இப்போ பன்னெண்டு முட்டையும் அடிச்சு அடிச்சுட்டு முட்டையை ஊற்றிட்டு திருப்பி ஒருக்கா அடிச்சு அடிச்சு என்ன?
ம் இந்த தண் இந்த முட்டை பதம் போனோடனே முட்டை இல்லாமல் போயிட்டு தானே நாங்கள் இன்னொரு முட்டையை இன்னும் ஊற்றி அடிப்போம்.
ம் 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 சரி.
பேக்கிங் பவுடர் தான் போட்டு
பேக்கிங் பவுடர் அதுக்குள்ள கூட்டி அடிக்கணும்.
அளவு நீங்கள் அப்படியே போங்க.
அப்படி தான் கொட்டுறது.
அப்படியே போட்டுட்டு மூணு தடவை அடி அடிங்க.
அண்ணே ரெண்டாவது முட்டை.
ம் ம் சரி, அப்படி நாங்கள் பன்னெண்டு முட்டையும் போடுவோம் நினச்சியா?
ம்
ரைட் ரைட் ஓகே. இப்போ நாங்கள் கோதுமை மாவோட பேக்கிங் பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
பவுடர்.
என்ன இந்த அரிச்சா வந்து நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்காண்டி நாங்கள் ஆ
ம் ஓ இல்லாட்டி கட்டிப்பட்டு இருக்கும் தானே. அப்போ ஒரு பக்கம் இது செஞ்சு ஒரு பக்கம் அவியாம அந்த மாதிரி இருக்குமே நம்ம.
அப்படி இல்லாம எல்லாரும் மூன்று தூரம் அப்படி கலக்க கலக்க எல்லா மாவுலையும் சேர்த்து இதுவும் கலந்து விட்டுருமென்று சொல்லி ஒரு எங்கட மறை மனம் தான் எல்லாம் காரணம்.
அதுக்காண்டி ஆ ம் எங்களோட மன திருப்திக்காண்டி அப்படியா?
மன திருப்திக்காக
ம்
சரி, அப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க என்ன ரெண்டையும்.
அண்ணே மூன்றாவது முட்டை.
சரிம்மா, நீங்கள் முட்டையை போட்டு அடித்து அடிச்சு ஃபுல்லாக அடித்து முடிய காட்டுவேனே. ஆ
இப்படிதான் இது பெருசு தான் இது வேணும். சின்ன நினைக்க
ம் அடித்து ஊற்றுறேன் சொல்லுங்க, முட்டையை ஊற்றுறேன்.
ஊற்றுங்க.
ரைட், இப்போ நாங்கள் பன்னெண்டு முட்டையை நான் அடித்து அடித்து ஊற்ற தனிச்சு என்ன செய்வாங்க? அப்படியே அவ அடிப்பா.
உங்களோட போனை காணும் என்று
அம்மா நானும் உடைக்கட்டா?
உடைக்க போறீங்களா நீங்கள் முட்டை? ஐயையோ.
நானும் உடைப்பேன்.
ஆ
சரி வந்தா எனக்கு
நான்
சரி சரி சரியா, உடைக்க போருங்க வரேன்.
ஆசைக்கு ஒரு இருந்தோம்.
உடைக்கிறேன்.
இப்போ இல்லை போருங்க வரேன்.
நம்ம கையில வச்சுக்கொள்ள உடைக்க நான் உடைக்கிறது கையில வச்சுக்கொள்ள எல்லாத்தையும் உடைச்சி குடிக்கிறேன்.
ஓ ஆ ம் ஓ ஓ போருங்க வரேன். வச்சிருங்க வரேன் அந்த முட்டை. ஆ ரைட்.
நான் நான் போடல, நான் போடல, நானும் போடல.
ம் நிப்பாடுங்க கான். அப்போ கான் நிப்பாடுங்க. ஆ ஆ இங்கே கிட்ட கொண்டாங்க. பாருங்க பாருங்க. ஆமாம் அடுத்த சொல்லட்டும். இதான் பாருங்க, பன்னெண்டு முட்டையை போட்டுட்டு அடித்தா பிறகு இந்த பன்னெண்டு முட்டையை போட்டால் பிறகு இப்படி கொஞ்சம் நல்லா அடித்து வந்துட்டேன் அந்த தனிசியை.
ம்
நெக்ஸ்ட்.
நானும் கிண்டட்டா?
இல்லை இல்லை வேணாம், நீங்கள் முட்டை உடைச்சதே காணும்.
ரெண்டு ஜோக்கர் ஊற்றுவோம்.
ஆ ரெண்டு ஜோக்கர் விளாடும்.
ஒருக்கா ஒருக்கா கிண்டட்டா? ஒருக்கா கிண்டம்மா, ஒருக்கா கிண்டட்டா? ஒருக்கா கிண்டட்டா?
Right okay. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ஜோக்கெட்டையும் போடுவோம்.
யோகட் போட்டு அடிக்க போறீங்களா?
இல்லை கொட்டை போகிறோங்க.
நீங்கள் இந்த மச்சிக்கு நேரம் போயிட்டு போல.
இல்ல நீங்க அதை கொட்டுற ஆக்கலாம். நம்ம அன்றைக்கு நாங்க கொண்ட கேக்கே நாக்கி கொடுத்தீங்களா அவ்வளோத்தையும்?
அது நாய்க்கே பிடிச்சிட்டு போயிடுச்சு மாமி.
அண்ணே வெனிலா எசன்ஸ்
ஆ
எவ்வளவு? ஒரு மூடியா?
நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ
ஒன்று ரெண்டு
ம் மூன்று.
மூன்று
நாலு.
நாலு.
எப்படி நாலு?
இன்னொரு சொட்டு விட்டு பார்ப்போம்.
இல்லைம்மா காணும், இல்லை காணும், அதை காணும்.
நாலு காணுமா? இது ஒரு கிலோவுக்கு ஃபுல்லாக ஊற்றணும்.
ஆ
அரை கிலோவுக்குன்னா சரி சமனா எத்தனை மூடி இருக்கோ எத்தனை மூடி ஊற்றினோம்னா சரி.
எத்தனை மூடி இருக்குன்னு என்னன்னு பார்ப்பீங்க?
ஆ ஊற்றி பாருங்க
ஊதி பார்த்தீங்களா மாமி? அப்போ இது புள்ளாதானே கணக்கு.
ஆ அப்ப இது நக்கல் தான்.
ஆ இப்போ பொறுங்க வரேன்.
மச்சி. நாங்கள் அவ்வளோத்துக்கு கேக் அடிச்சு எங்களுக்கு இது இல்லை, இப்போ பழகுறோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியும்.
அதில் அரைவாசியை ஊற்றுங்க, ஒரு போத்தில் எடுத்து அரைவாசியை ஊற்றுங்க.
அரைவாசி ஊற்றுறோம்.
சரி ஓகே. இங்கே இது நல்லா அந்த கட்டியல் இல்லாமல் தான் வரணுமா?
அவன் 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 அவன்
என்னது?
மாவை போட சரியா வரும்.
இல்லை இல்லை சரியா வரும்.
ஆ அந்த நீங்கள் அந்த பீட் பண்ணுறது வச்சிருக்க இல்லையா?
இல்லையே, நீங்க அடுத்த முறை நாங்க வரைக்கும் வேண்டி வைங்க.
அதெல்லாம் இல்லை.
பீட் பண்ண எடுதான் அந்த பொங்கி வரும். என்ன
என்ன அஸ்மிராவா இப்படி இருக்கு சஜி?
எனக்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணுவீங்க, என்னென்ன கிஃப்ட் பண்ணுவீங்க?
அஸ்மிதா இன்றைக்கு போனாங்க பூங்கா போக மாட்டோம். மழை மாமி அங்கே சரியான மழை.
இங்கேயே மழை.
போனதும் வந்ததும் போனதும் வந்ததும்.
ஆ அதான் எப்படி இருக்கு.
ஓ நாங்கள் நாளைக்கு
மச்சி
சரி சரியா, நாளைக்கு போவோம் அஸ்மி.
போகிறோம். நாளண்டைக்கு போகிறோம்.
ஆ ஓ
பாரி நாளண்டே போயிட்டு நான் நீ ரித்திக் அஸ்மி.
ஆ எல்லாரும் போயிட்டு வரோம் அஸ்மி.
சரியா?
மச்சி இந்த மச்சி
சொல்லாத.
ஓ அந்த இதுதான் இப்போ கேட்டீங்க அந்த பீட்டர்.
என்ன பர்த்டேக்கு நீங்கள் என்னென்ன வாங்கி தருவீங்க கிஃப்டா? அது மட்டும் தான் கேக் அடிக்க பாத்தீங்களா? அண்ணி
ம் இதே நான் சொன்னது அஞ்சு வந்து சொல்கிற மாதிரி கிடக்கு.
அது பேர்த்துக்கு ஒரு கிஃப்ட் தானே கொடுக்குறேன்.
ஓ அண்ணி சொன்னா அவனோட பர்த்டேக்கு என்னைய நெயில் ஆர்ட் செய்யறதுக்கு தேவையான சாமான் அப்படியே
அப்படியே செட்டு ஓடிது சொல்லி.
அது முப்பது ஆ
ஃபுல் செட்டா. அது என்ன விலை? முப்பதாயிரம் ரூபாய்க்கு இல்லாட்டி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி கொடுக்கணும்.
ஆ அதுதான்.
வேலைக்கு மச்சி போறேன். நான் சொன்னேன் வேலைக்கு போய் ஒரு நல்ல நல்லதை வந்தவொடனே உங்களுக்கு நான் வாங்கி தரேன்.
ஆ ஆ
அதுக்கு தான் அந்த பிள்ளை வட்டு அனாரட்ட சொல்லி வேண்டிடுவா.
ம்
என்னம்மா?
கையால் அடிக்கல அதன்சியா
கையில என்ன அடிக்கிறது மச்சி?
கையால இப்படியா? கையாலையா?
கையில எப்படி அடிக்கிறது?
போன பாருங்க.
மத்தெல்லாம் அடிக்கணும்.
ம் இல்லை இந்த இப்படி இந்த திட்டு திட்டா இருக்காது பிரச்சனை இல்லையா?
பிணைகிறதா? ஸோ சாப்பாடு இல்லை மச்சி. அது இப்போ மா போட்டோன்னா சரியா வந்துடும்.
இல்லை, இப்ப மா போடைக்க சரியா வரும் பாருங்க.
அவசரப்படாது.
அந்த இல்லை நாங்கள் கேட்குற திட்டு திட்டா இருக்கிறது என்ன? அது மாஜரினா?
மாஜரி மாஜரி
மாஜரியும் முட்டையெல்லாம் செஞ்சோன்னா அந்த திட்டு திட்டு மாதிரி வருது.
ம்
அன்னி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறீங்களா?
ம் சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ம்
என்ன பறக்கும் தானே.
இவன் வந்துட்டு
இந்த கொஞ்சம் கொஞ்சமா போடுறா உங்களோட பேசன் சின்னம் தானே பறக்கும்.
ம்
அதுக்காகத்தான் நீங்க போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
இப்போ கொஞ்சம் போடுங்க.
அதுக்காக மினக்கட்டி கொண்டு பார்த்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
பறக்காம இருக்கிறதுக்காண்டியா?
அடுத்த முறை வரைக்கும் பெரிய பேசன் ஒரு ஆள் எடுங்க, ஒரு ஆள் மற்ற வேண்டுவீங்க. உங்களுக்கு தேவையான இதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கையும் யூடியூப் செய்கிற நீங்கள் தானே.
மச்சி சொன்னா அவங்க சரியான விருப்பமா கேட்கண்டு.
ஆ
அப்போ என்ன செய்யணும்? எங்களே சா எங்களே செஞ்சு நாங்கள் அடிச்சு கொடுக்குறோம், எங்களை வேலை. அப்போ சாமான்லாம் தானே வாங்கி தரணும்.
ஆ
ஆனால் அப்படிலாம் இங்கே இல்லை சொல்லுவா. அடிச்சு வச்சா நான் சாப்பிடணும்னு சொல்லி அடிச்சு வச்சா சாப்பிடுவா, அவ்வளோதான்.
சாப்பிடும். அதுக்கு நான் சாமானை வாங்கி நானே பழகி அடித்து சாப்பிடுவேனே.
இப்போ நாங்கள் நாங்கள் அடிச்சு இப்போ தரதுக்கு மட்டும் நாங்கள் காசு கேட்கலையா மச்சி?
ஆ
நாங்கள் செஞ்சு தரோம், நீங்கள் சாமான் வாங்கி தாங்கன்னு சொல்கிறோம். வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நாங்கள்
சரி நீங்கள்
இல்லை, நீங்களும் செய்து பழகி சாப்பிடலாம், அப்போ பிரச்சனை இல்லை. அதுக்கு அவன் வேணுமே.
இப்போ இப்படி தானே செஞ்சேன். அதே மாதிரி நீங்கள் மன்னாரில் இது வரைக்கும் செஞ்சு கொண்டு வந்தீங்களா? நான் உங்களுக்கு காசு கேட்கக்கூடிய காசு தந்தேன் சரிதானே? என்ன மாமி உங்களுக்கு சா மாமி பாருங்க அவன் அது எல்லாமே நான் வாங்குறது நானே ஒரு தொழிலோடு செஞ்சிடலாம் தானே.
அப்போ நான் உங்களுக்கு இப்போ அவன் நான் உங்களுக்கு நாங்கள் அவன் கேட்கறது நான் அவன் நான் கொண்டு தானே வந்தேன்.
இல்லை வா
என்ன என்ன பிரச்சனை சொன்னா அந்த பிள்ளை பழகிக்கின்ற தரிசியா அவாக்கு வேறு கடை போடணும்னு
ஆ
தனுசியான தொழிலை நான் விட சொல்றேன்.
அவசியம் இல்லை. கொண்டு போய் உடுப்பு கடையில சும்மா இதுல நாங்க கேட்க விற்கிறோம்னு சொன்னா அதை வேண்டுங்க, சில பேர் வேண்டுவீங்க.
வேண்டிடுங்க. பார்த்தீங்களா, தனசியோட தொழில உடைச்சி விட்றோம் நாங்கள்.
இது மல்லாவி தானேம்மா, அது பிரச்சனை இல்லை.
இல்லை, அவள் ஓர்டர் வந்தா இங்கே எடுத்து
அப்படி ஓடி வந்தா நீங்க ஓடர் வந்தா நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க. தன்சியா கூப்பிடுங்கன்னு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. சில சில பேர் அப்படி செய்வாங்க தான், இல்லையாண்டி தான் தன்சியா கூப்பிடுங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அது உங்களே இல்லை,
அண்ணி உங்களே சொல்றா
உங்களோட மனசு அப்படி இருக்கு போல. கதை நீங்க திரும்பி என்ன பாக்குறீங்க?
சில சில பேர் நீங்கள் இங்கே யார் தான் கேட்க போகிறோம்.
அப்படி இல்லம்மா, உண்மையில நேற்று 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 உடுப்பு கடையில வந்து ஒரு அண்ணா
அங்கே
தனுசியா தனுசியா ஆட்டுற மாதிரி எங்க அவன் ஆடுறான்.
அங்கே அவர் அவர் உடம்பாடுறே.
நேற்று உடுப்பு கடையில வந்து ஒரு அண்ணா சொன்னார் தெரியுமா, ஸ்வீட் கடை போடுங்க, நாங்க இன்னும் கதைக்க ஸ்வீட் கடை போடுங்கன்னு சொல்லி.
ஸ்வீட் கடை போட சொல்லி. ம்
அதே மாதிரி தான் சில பேர் அப்படி அந்த இந்த போட்டி புறான்மை தான் அப்படித்தான்
அத்தி சொன்னவா?
பொறாமை இல்லாம போட்டி.
சித்தி அத்தி
போட்டி. ஆ
அவர்
அவர்
சொன்னவா?
போட்டின்னு அவர் சொல்லல.
சில பேருக்கு
அவர் என்னதுக்காக சொன்னாருன்னா, அவங்களோட கடையில இப்ப சாக்லேட் அதெல்லாம் வாங்கி போட்டு சொல்றாங்க, சரியான விலையா இருக்குது.
நியூஸ் கதைக்கு சொன்னவா?
இப்ப இன்னொரு கடை இருந்தா அவங்க சொல்லுவாங்க, அந்த கடையில நீங்க போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு.
இல்ல அவர் சொன்ன அவர் நல்ல மனசோட சொன்னவர்.
இப்ப இப்ப
சில பேருக்கு புறாண்மை இருக்கு, சில பேருக்கு போட்டி.
ம்
போட்டி பரவாயில்ல, புறாண்மை
பொறாம இருக்கக்கூடாது.
பொறாம தான் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
பொறாம இருந்தா கடையே இருக்காது.
பொறாமை இருந்தா நாங்க நல்லாவே இருக்க மாட்டோம். நம்ம நல்லாவே இருக்க மாட்டோம். உண்மைதான்.
போடுங்க நீ
ரைட், இதை நீ நல்லா மிக்ஸ் பண்ணா சரி.
பிடிங்க முடியாது தனிச்சியை தூக்கி அடிங்க.
சும்மா நார்மல் கேக், பட்டர் கேக்கா?
கலந்து
ம்
ம் ரைட், நல்லா மிக்ஸ் பண்ணா சரி.
விட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு அந்த
எந்த பங்கும் ஒன்று இருக்கணும் சரி.
இந்த அந்த சொல்லுவாங்க, இந்த புனிதமான காரியத்திலேயும் பங்கு இருக்கணும் என்று.
ஏன் பங்கும் இருக்கணும் மாதிரி கொஞ்சம்
ஏ அடி மனசு பறாண்டு அந்த மாதிரி கடைசியில தானும்
கடைசியில் தான்
பேரோண்டு வரேன் தானே, நான் தான் செஞ்சு சேர்ந்து செஞ்சேன்.
அதுக்காண்டி தான் செய்கிறேன்.
ம் சரி சரி எடுங்க. சரி
மடிஞ்சு விழுமண்ணி இந்த ம இந்த இது கம்பு கம்போட ஒட்டி பிடிக்கிறதால நமக்கு விழுந்துக்காது.
மடிஞ்சு விடுமா? அப்படி
அந்த அந்த ப்ரௌனிக்கு போட்டிருக்கோங்க.
இங்கே பாருங்க, இப்படி இப்படி செஞ்சு இந்த விழுந்த ம இந்த இதில் போய் விழுது இல்லை, விழு விழுகிறது மடிஞ்சு விழுது.
இப்படி இப்படி விழும் சரி. அது மட்டும் அடித்தா அதான் பதம்.
அண்ணி எடுங்க, கையிடுங்க. இங்கே பாருங்க, இந்த அந்த அப்படியே இஞ்சி இப்படி போய் மடிஞ்சு மடிஞ்சு விழும். அது அந்த மத்த ஒன்று இருக்கு, மற்ற அடிக்க சரியா வரும். இது இதில் வராது தானே, அதை ஒட்டி பிடிக்கும் தவிர இதுல இருந்து வராது.
என்ன செய்றீங்க?
மாடிங்க
ஏ ப சீட் ஓட்டாம
அந்த ஷீட்.
ம் ஆயில் பேப்பர் ஒட்டை ஒட்டையில போட.
அதான் பற்ற பூசுறீங்க.
ம்
ம்
அதுக்கு ஏன் பட்டரை பூசுறீங்க? பட்டர் வந்து ஒட்டாம வருமா?
கொண்டாங்க சைதா.
ம் ஊற்ற போறீங்களா?
ம் இந்த
இந்த இப்படி விழணுமா?
மடிஞ்சு விழுதல்ல,
இந்த இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் முழும் சரி.
கும்பிடு கட்டிடா
அந்த பக்கம் இந்த பக்கம் விழுமா?
ம்
ஆ அந்த அப்படி. ஆ
மடிஞ்சு விழுது.
கும்பிடு கட்டிடா, ஏ கும்பிடு கட்டிடா.
தாங்க இது வலிப்பா.
கும்முடு கட்டி கும்முடு கட்டி
எந்த பக்கம் எந்த பக்கம்
அந்த பக்கம் இந்த பக்கம்.
சொல்ல தெரியாது என்ன நீ
ம் விடுங்க.
எங்களுக்கு சொல்ல எங்களுக்கு சொல்ல தெரியும்.
எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனா எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க இப்படி சொல்றோம், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு எப்படி சொல்ல தோணுதோ அப்படி சொல்லுங்க.
இதுல ஒரு மிஷின் வேணும், கேக் அடிக்கிறதுக்கு இதுல ஒரு மிஷின் வேணும்.
ஆ.
ரெண்டு ஒரு இது கூட்டி இருப்பாங்க, அதால ஒரு பூச்சி அமைதினா ரெண்டு சுத்தமா அதால அடி.
ரித்திக்.
அடிபடும் என்ன?
அவ வாங்கி தரீங்களா உண்டு?
வெளிநாட்டுல இருக்கும். அஸ்மி பார்க்குற எல்லாமே, அஸ்மி பார்க்குற எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருக்கும்.
இந்த மல்லாவி கடையில இருக்கு தானே. என்ன வெளிநாட்டு வீடியோ தான் பாக்குறதாவா?
அஸ்வினி கூட, அஸ்மி கூட வெளிநாட்டு ஐஸ்கிரீம், வெளிநாட்டு ஜூஸ்,
ஆ
ம்
வெளிநாட்டு
இன்னைக்கு வெளிநாட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலாங்க போயிட்டு.
அங்கே இல்லையே, முடிஞ்சுதான்.
அதை பார்த்தீங்க.
ஆ இது வலிச்சு போடுங்க நல்லா இந்த கரண்டியால்.
கையில
போச்சு தமிழ்.
ம்
கரண்டி எல்லாம் தட்டது இல்லை. சரி, மேலே அப்படி அடிக்க அடிக்க எல்லாம்
அம்மா ஒரு கட்டு தாங்க.
சரி அம்மாஜி, இதுக்கு தான் நீங்க கரண்டியால் தட்டுங்க, அதால தட்டுங்க, இதை தட்டுங்க.
ம்
நம்ம பிளம்ஸ் போடுவோம் மேலால.
தோசை கரண்டியால தட்டணும்.
ப்ளம்ஸ் போடுங்க. ம்
சரி, என் ரெண்டு போடுங்க வந்து வாங்க. இங்கே வாங்க.
நாங்கள் ஒரு ரெண்டு பேரும்
கையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
போடுங்க.
ம் போடுங்க இங்கே மேலால.
இப்படி போடுங்க.
முந்திரி
இங்கே போடுற பாருங்க.
இப்படி போடணும்.
ஆ இப்படி இங்கே பாருங்க.
சும்மா தூவி விடுங்க.
ஒண்டா. ஆ காணும் காணும், கயிறுங்க கயிறுங்க.
சரி சரி காணும், அவ்வளோதான்
ஆ வெரி குட், அவ்வளோதான்.
வெரி குட். ஆ காணும் காணும் காணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சத்தியம்மா சத்தியம்மா
இனியெல்லாம் தர இல்லை.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளோ அந்த
அப்போ கேக்குக்கு வாங்கல.
ஒன்று தாங்க.
அது ஒன்று தாங்க அது. ஆ சரி, வெட்டி சாப்பிடுவோம்.
ம்
அம்மா ரெண்டு அம்மா இதெல்லாம்
அஸ்மிக்கு ரெண்டு கொடு,
சாப்பிடு.
சாப்பிடாக்கா.
அம்மா
இப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்? இப்போ நாங்கள் இதெல்லாம் அடிச்சு விட்டு நாங்கள் போயிடுவோம் தானே.
அம்மா
ம்
நாங்கள் சாப்பிட இல்லாத தானே.
இப்போ நீங்கள் வருவீங்க தானே போயிட்டு அஞ்சாறு நாளில்
ம்
அஞ்சாறு நாள் வர நேரம் உங்களுக்கு கேக் இருக்குமா? நீங்களே சாப்பிட முடிச்சிருவீங்க.
திருப்பி செய்கிறது தானே. இது என்னடாப்பா, அதுக்கு தான் போயிருக்கேன். வேற என்னத்துக்கு பழகுறது? செய்து செய்து சாப்பிட்றேன்.
வந்த கட்டாயம் வேற நேரம் செய்யத்தான் வேணும்.
ம்
ஓகே, இனி நாங்கள்
ஏனென்றால் ஏனம்மா ஏன் திரும்ப வந்து செய்யணும்னு சொல்றீங்க?
தாங்களா அம்மா தாங்களா?
என்ன பர்த்டே.
ரித்திக்கு ரித்திக்கு இந்த
போயிட்டு
பர்த்டேக்கு செய்ய போகிறோம்.
எனக்கும் சரியா?
ம்
ஓகே,
எனக்கும்
ஆ
இனி
ஓ பிள்ளை எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்குமே
இனி அவனுக்குள்ள போட்டால் சரி.
ரைட், அவனுக்கெல்லாம் வைக்கணும். எவ்வளோ நேரம்?
அவனுக்குள்ள போட்டு அவனுக்குள்ள போடுங்க. இவனை இஞ்சால வர சொல்லுங்க.
ஃபைவ் நிமிஷம் அவனுக்குள்ள வச்சா ஃபைவ் நிமிஷம்.
ஆ ஃபைவ் நிமிஷம்.
இல்லை இல்லை, அதுக்கு டைம் இருக்கு சரி.
எடி போகிற வேலை செய்யுது இல்லை.
ஆ
ஒன்று ஒன்று எடுத்துட்டாங்களா?
ஓ
ஃப்ரீ ஹீட் பண்ணணும்.
ஆ என்னண்டு?
ஃப்ரீ ஹீட் சரி, ஹீட் ஹீட் பண்ணி
ஹீட்
ஓ தெரியும்
பத்து
பண்ணணும் பத்து நிமிஷத்துக்கு.
தெரியுமா?
நிமிஷம் வைக்கோ.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இல்லாட்டி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளே எடுத்துட்டோம்னா சரி.
ஆ ஆ சரி, ஓகே.
நம்ம டைமுக்கு சொன்னால் அந்த அது அந்த டைமுக்கு நின்றுடும். சரியா? பத்து நிமிஷம் செட் பண்ணி விட்டா சரி.
அதில் செட் பண்ணி விட்டா ஓகே.
எலிபடியாக சாப்பிடுங்க.
ம் ஓகே, பத்து நிமிஷம் ஆயிட்டு பெல்லு மடிச்சிட்டு.
நாங்கள் போய் வைப்போம்.
ஓகே, இதுக்கு எவ்வளோ வைக்கணும் துளசியா? நூற்றி எழுபத்தஞ்சு தானா?
அதுலேயே வச்சு பார்ப்போம். வச்சு
நூற்றி எழுபத்தஞ்சு செல்சியஸ் பாவம் முப்பத்தஞ்சு நிமிஷமா இல்லை முப்பதா?
ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருவோம்.
ஐயோ,
ஒரு மேசை தானே ஸ்டூல் அந்த இடத்துல வருது பாருங்க.
ம் ரைட், ஒரு முப்பது நிமிஷம் வச்சு போவேனே.
அறுபது நிமிஷம் வச்சு
முப்பத்தஞ்சு சரியா இருக்குமா?
முப்பத்தஞ்சா? ரைட், பட்டர் கேக்குக்கு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வைப்போம்.
ம் சரியா இருக்கா?
ம்
ம் ஓகே ஓகே சரி. நீங்கள் மாமி ஒரு துண்டு தாங்க இறக்குறதுக்கு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மச்சி, பெல் அடித்து விட்டது.
அடிச்சுட்டு. ம்
அவரை நிப்பாட்டுவோமா? அந்த சுவிட்சை நிப்பாட்டுவோங்க. ரைட், இறக்குவோம். வாவ்,
கல்லு கல்லா வருது.
இது புறம் மணி அடிச்சது புறம் வச்சாலும் எரிஞ்சு போயிடுவான்.
ம் ஆ அதுக்கு தான் இதை இதன்று இல்லைம்மா.
ஓ
அதான் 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 கேட்டேன்.
பெரிய கேக்
கேக் கொஞ்சம் ஆற விட்டு வெட்டுவோம் என்ன?
அது நல்லங்க, அது சுடும், அதில் போய் நிற்க குத்தி பார்த்தோம், ஒட்டை இல்லை.
ரைட்டு. ம் முட்டை இல்லை.
பார்க்க ஆசையா இருக்கு.
பணம் கொ ஆசையாக இருக்கா?
சரி, அது பரவாயில்ல. நீங்கள்
ஆனால் நல்லா நல்லா பொங்கி இருக்கு.
ரைட்.
ஏன்னா நீ நாங்கள் இந்த
ம்
மற்ற மட்டலாம் முதல்ல வெட்டி பார்க்கலாம்.
ஒரு அரை பஸ்
ஆ
அவ வாட டைமுக்காக வெட்டி பார்க்கலான்னு சொல்கிறேன்.
ம் Right, okay. பெரிய பெரிய துண்டாக வெட்டுறேன்.
ம்
ரைட், நாங்கள் இதை ஆற விட்டு தான் வெட்டணும்.
பார்த்தீங்களா, ப்ரௌனி வெட்டினதுக்கும் இப்போ இது வெட்டுறதுக்கும் மாதிரி இதாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓ ஓ அதோட நாங்கள் இது ஆற ஆற விட்டு தான் வெட்டணும்.
நீங்கள் தனி. ம் நாங்கள் அவசரத்தில் நாங்கள் போகிற டைம்ன்றதால.
நாங்கள் மாமி ஓ பஸ்ஸுக்கு லேட் ஆகுதுனோடய நாங்கள் இறக்கணும்னா வெட்டி கொடுத்துருவோம்.
ம்
ரைட்,
நீங்க
நல்லா சாஃப்டாக இருக்குல்ல?
ம்
ரைட், ஓகே. ஆ ஆனால் கேக் செய்கிறதும் நாங்கள் இவ்வளோ நாள் ஏதோ கஷ்டம் பண்ண எல்லாம் செய்து பார்த்தா தான் தெரியுது தானே? எவ்வளோ
பார்த்தீங்களா மச்சி, மச்சிகள் திறமை நிறைய இருக்குது, அதை வெளிக்காட்டுறேன் இல்லை மச்சி அண்ணி.
வெளிக்காட்டுறேன் அதான்.
என்ன சம்மந்தி வரீங்க மாமா?
இங்கே வாங்க, கொண்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க.
வரீங்க மாமா?
ஆனால் சூடாக கிடக்கு. அது போனேன் இவ்வளோத்தையும்.
ம்
இது நல்லா இருக்குது.
ம்
அந்த ஈரமாக கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆறணும்.
ம்.
அவள் ஏற்கனவே எவ்வளோ இருக்கிற. இருந்தாங்க சந்தியாக்கா. வா தாத்தி வா, நான் செய்த கேக்கு இங்கே வா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்களே.
ஆ ஓடிக்க இந்தா. அட கடவுளையா, இந்த மச்சான் இந்த எடுத்து சாப்பிட பாருங்க. நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு போல இருக்கு சொப்பியா.
அது எப்படி தான், ஆனால் கொஞ்சம் ஆறணும். இப்போ இப்போ தான் இறக்கி நான் ஆறணும். நான் சாப்பிட்டு வரேங்க.
ஆ நல்லா இருக்கு,
என்ன சொல்லுது? ஆ பச்சோனே நல்லா இருக்குது தானே?
நல்லா இருக்கு, உண்மை நல்லா
பாருங்க, முட்டை மலர்லாம் அடிக்குதான்னு பாருங்க. உண்மையாக சொல்லுங்க.
முட்டை மனமே அடிக்கல,
ஆ
முட்டை மனமே அடிக்கல. நல்ல பஞ்சு மாதிரி சொப்டா இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
முட்டை மா மாசம் அடிக்கிறது நல்லா நல்ல சொப்டா இருக்கு.
ம் எப்படி இருக்குமா?
ம்
வா தாத்தி வா.
நல்லா பார்த்து பக்கம் அப்படி
சக்சி கொடுங்க, சக்சி வா. சாப்பிடு. ஆ
ஓ, அவ கண்ண கடுநாளை இப்ப கண்டோன்னே
அது அப்பாவுக்கு இப்போ இந்த வெள்ளையா வந்தாதான் அவருக்கு கண்ணுக்கு பத்துது.
கண்ணுக்கு இருக்குது.
இல்லை இல்லை, அம்மாவை விட வெள்ளையா வந்துட்டா.
ஆ ஆ
ஓ ஓ அம்மாவை விட வெள்ளையா இருக்கிறீங்க.
அப்ப பாத்தீங்களா,
ம் கேக் எப்படி?
சூப்பரா இருக்கு.
கேக் வேணும்னா சொல்லுங்க, பிஸ்னஸ் செய்ய போகிறோம்.
சரி, சந்தோஷம். நான் உண்மையா கடைக்கு பண்ண பண்ண எடுத்து போடுறேன்.
ம் எப்படி கேக்?
ஆ நல்லா இருக்கு.
ம் ஆனால் அந்த முட்டை மணக்காத தான் இதில் ஹைலைட்டு.
ம் முட்டை மணக்கவே இல்லையா?
ஓமா இல்லையா?
சில முட்டை மணக்கு.
ஆ
முட்டை வடுக்கிறது நீங்க முட்டை வடுக்கிறது இல்லையா?
ஆ இல்லை,
அப்ப இது போட்டு நீங்க கூட ம் என்னது
இது எல்லாமே அளவாக தான் போடுறாங்க. வெண்ணிலா எசன்ஸ் எல்லாமே அளவாக போட்டோம்.
ஆ மணக்குது.
நான் இல்லை, இப்போ தான் பா ஆறு மச்சி தனிசியாக வந்து செய்து தரோம்.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? சொப்டா எங்களுக்கு என்ன கேக்கில் முக்கியம் சொல்லுங்க. ஆகும் சொப்ட்டும் முட்டை மணக்காமல் இருந்தாலும் சரி, அதான் டேஸ்ட்.
டேஸ்ட்டுக்கு தானே முதலிடம். ம் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு. கேக் சாப்பிட திருப்பி என்னதான் சாப்பிடணும் போல இருக்கு.
எப்படி?
என்ன
ம்
நான் சாப்பிட்டு விடுமா, நீ வீடியோ எடுக்காது.
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கண்ணே?
உண்மையிலே நல்லா இருக்குண்ணே.
ம் நாங்கள் அவசரப்பட்டு எடுத்துட்டேன் தனிசியா. இங்கே பாருங்க சொப்ட்டு. ம் ஒரு முட்டை மணமும் அடிக்கலை.
அந்த இடத்துக்கு தான்
ஆனால் சுட சுட சாப்பிட சாப்பிட இப்படி நல்லா இருக்கு தெரியுமா?
நல்லா
ம் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. என்ன?
ம் உண்மையாக தான்.
சரி
எல்லாரும் அளவுகள் பெருசாக சொல்ல மாட்டாங்க.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி மேம், வலிக்கிறீங்க பஸ்.
நேரம் நல்லா பஸ்ஸில் போயிட்டு அடுத்த கிழமை வரோம்.
Ah right, okay, bye.
bye.
Cake எப்படி இருந்தது? butter cake.
சூப்பரா.
ஆ எப்படி இருந்தது கேக்? butter cake சூப்பராக இருந்ததா?
சூப்பரா.
என்ன ஓ பெரிய ஒரு கேட்பீங்களா செய்த சொல்லி?
ஏன்?
சூப்பராக இருந்தால் கேட்பீங்களா செய்யத்தாங்க தெரியுமாண்டு?
ஆ.
ஆ right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா வடிவா வடிவா எல்லாரும் சாப்பிட்டாச்சு. இன்னும் என்ன சொல்கிறது, நாளைக்கு இடையில அது முடிஞ்சிருமே நான் ரஷ்மிமா? Right, okay. அப்போ அப்படி அப்படி வீடியோ முடிச்சு விட்றீங்களா?
ஓ, அம்மா எல்லாம் நல்லா சாப்பிட்டு வளர்த்து கிடக்குற அவளுக்கு.
ம் ஓகே, இப்போ வீடியோ முடிச்சு விடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.